ஒரு லேட் நைட்ல மனைவியோட மொபைல்ல பீப் சத்தம் கேட்டது. கணவன் எழுந்து அந்த மொபைலை பார்த்துட்டு கோபமா மனைவி கிட்ட, யார் இது இந்த நேரத்துல உன்னை பியூட்டிஃபுல்னு சொல்றான் அப்படின்னு கேட்டாரு. மனைவி, அட யார் அது நம்மளையும் பியூட்டிஃபுல்னு சொல்றாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே என்று எந்திரித்து போனை எடுத்து பார்த்தாள். அட லூசு புருஷா, முதல்ல உங்க கண்ணாடி எடுத்து மாட்டுங்க, அது பியூட்டிஃபுல் இல்ல பேட்டரி ஃபுல்.
ஒரு பிச்சைக்காரன் கோவிலுக்கு முன்னாடி உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான். கோவிலுக்கு வர்றவங்க 1 ரூபா 2 ரூபான்னு சில்லற காசாதான் போட்டாங்க. அது அவனுக்கு பத்தல. அதனால பக்கத்து தெருவுல இருந்த டாஸ்மாக் பக்கத்துல போய் உட்கார்ந்தான். அங்க வந்து போற குடிமகன்கள் எல்லாம் 10 ரூபா 20 ரூபான்னு போட்டாங்க. அதை பார்த்த பிச்சைக்காரன் சொன்னா, தெய்வமே நீ இங்கேயா இருக்க, இவ்வளவு நாளா நீ கோயில்ல இருக்கன்னு நினைச்சிட்டு இருந்த.
தெருவில் செல்போனை பார்த்து கொண்டு நடந்தவனை பக்கவாட்டில் யாரோ மோதியதில் தடுமாறி கீழே விழுந்தான். கோபத்தில், அறிவில்லையா, எருமை மாதிரி மேல மோதுற என திட்டியபடி நிமிர்ந்து பார்த்தான். அங்கே உண்மையில் எருமைதான் நின்றிருந்தது. சிரிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரயில்வே ஸ்டேஷனில் மனைவி கணவனிடம், ஏங்க இப்படி கடுகடுன்னு முகத்தை வச்சிட்டு இருக்கீங்க, பக்கத்துல இருக்கவரை பாருங்க, பொண்டாட்டியோட எவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு. கணவன் அதற்கு, அட விவரம் கெட்டவளே, அந்த ஆளு வழி அனுப்ப வந்திருக்காண்டி, நான் உன்னைய அழைச்சிட்டு போக வந்திருக்கேன்.